ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எங்கள் ஊரில் வந்து மழை பெஞ்சு கோடி போயிடுச்சு. இப்போ அதை பார்க்க தான் போயிட்டுருக்கோம். ரொம்ப சவுண்டு வருது பார்த்தீங்களா? தெரியுதுங்களா சவுண்டு வர்றது? மழை பெஞ்சதில் வந்து ரொம்ப தண்ணி ஃபோர்ஸாக போயிட்டு இருக்கு. என்னடா இந்த பாருங்க, சவுண்டு தெரியுதுங்களா? இதோ பாருங்க குட்டி மீன் பாருங்க, இதோ பாருங்க குட்டி மீன். ஆ ஓகே. ஏ பத்திரம்டா, சவுண்டுலாம் கேக்குதுங்களா? தண்ணி அந்த அளவுக்கு ஃபோர்ஸா போகுது. கோடி போயிட்டு இருக்கு. இன்னும் பெருசு இன்னும் பெருசா அங்க இருக்குது. எனக்கு ரொம்ப பயமா இருக்கு, அதனால இங்கே எடுத்துட்டா. இதை பாருங்க, சூப்பரா இருக்கு பாருங்க. இது பார்க்க தான் வந்தோம் நாங்க. ஓகே ஃப்ரெண்ட், நம்ம நெக்ஸ்ட் வீடியோல பார்க்கலாம். பாய். வாசு கை காட்டுங்க. குட்டி மீன் பிடிச்சிட்டான் வாசு. கை காட்டு, லைட்டா கை காட்டு. தர லைட்டா. ஆ சூப்பர்.